இப்போ வந்திருக்கிற உங்களை எல்லாத்தையும் எப்படி வரவேற்கிறதுன்னு பார்ப்போம். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இந்த மோப்ப நாய் செயல்பாடு எப்படி இருக்குது, உங்களை எப்படி வரவேற்கிறது என்பதை பார்ப்போம்.
Doggy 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 style da. Doggy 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 style da. Doggy doggy style da.
All dog set,
Doggy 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 style da.
right attention, all dog select. இப்படி தான் உங்களால் வரவேற்கும். அப். இப்போ கட்டளை கீழ்ப்படிதல் நிகழ்ச்சி இது எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். போலீஸ்கார கமாண்டுக்கு இந்த மோப்ப நாய் எப்படி வேலை செய்யுதுங்கிறது இப்போ பார்ப்போம். Right hand quick march round circle அப்படி அப்படின்னு நினைங்க, அப்படின்னு இப்படி பாரு கார்த்தி. என்ன all dog set, about turn. இங்கே வா சந்திர. இல்லை எம்போ உங்கன்னா இம்பார்ட்டன்ட் இருக்கும். இங்கே வாங்க கார்த்தி, நீங்கள் இங்கே நில்லுங்க. நேரம் நேரம் சிட்டு. ம் இப்போ இந்த டாக் வீரா, அது பைரவ், அது வெற்றி, அது லக்கி. இப்போ எப்படி செய்யுதுன்னு பாருங்க. நீங்கள் ஒவ்வொரு செயலை செய்யும்போது நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்துனீங்கன்னா நல்லாயிருக்கும். ஆ கமாண்ட் டவுன். நல்லா கைதட்டி உற்சாகப்படும். செட் பண்ணு. டவுன். நல்லா கைதட்டலாம். இப்போ இந்த நாய் ரெஸ்ட் ஆகுது எப்படின்னு பாருங்க. பிளாட்.
Roll. All dog sit. All dogs fit. Break up. இப்போ அடுத்து வந்து ஒரு திருடனை ஒரு மோப்பனை எப்படி கண்டுபிடிக்குது அப்படி தாக்கிட்டு போய் ஒரு இப்போ இப்போ பாருங்க என்ன செய்யறாருன்னு. இப்போ அவர் போயிடுறாரு, ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் ஒளிஞ்சுக்குவார். இப்போ இந்த மோப்பனை எப்படி கண்டுபிடிக்குது என்கிறத பார்க்குறீங்க. இது மூலியமாக தான் நம்ம மாவட்டத்தில் குற்றங்களை கண்டுபிடிக்கிறது. இப்போ மோப்பநாய் வந்திருக்கு, அதை பாருங்க எப்படி கண்டுபிடிக்குதுன்னு பாருங்க. அவர் விட்டு சென்ற ஏதாவது தடயம் இருந்ததுன்னா அதை பார்ப்பார். பார்த்துட்டு அந்த தடயத்தில் மோப்பம் கொடுத்து அவர் அந்த பாதையை நோக்கி அந்த டாக் போகும். பாருங்க எப்படி செய்கிறாருன்னு. இப்போ அந்த நாய்க்கு அவர் எங்கே போயிருக்காருன்னு தெரியாது. இப்போ எந்த ரோட்டில் அவர் நடந்து போனாரோ இப்போ அவர் போன இடத்துல கரெக்டாக போய் பிடிச்சிருக்கு. அந்த செல்போனை எடுத்து அவர் கையில் கொடுத்துருவார். அடுத்து நம்ம மாவட்டத்தில் கஞ்சா முயற்சி பண்ணி தடுக்க பார்த்தாலும் தடுக்க முடியல, இருந்தாலும் தடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த கஞ்சா நாய் நம்ம மாவட்டத்தில் வெற்றின்னு ஒரு நாய் இருக்குது. அது கிட்டத்தட்ட கம்பம் பள்ளத்தாக்கில் கிட்டத்தட்ட நாற்பது லட்ச ரூபா கஞ்சாவுக்கு மேலே பிடிச்சிருக்கு, அழிச்சிருக்கு. ரைட்டு. அடுத்து வந்து கஞ்சா கண்டுபிடிக்கிறது எப்படி? நம்ம மாவட்டத்தில் இதுதான் முக்கியமான டியூட்டியாக இருக்குது. அதிகமான கஞ்சா புழக்கம் இருக்குது. ஏதோ ஒரு வழியில் நம்ம மாவட்டத்தை ஆந்திராவிலேருந்து வந்துடுது. அதை எவ்வளவோ தடுக்க முயற்சி காவல்துறை பண்ணுது, அதை தடுக்க முடியல. இருந்தாலும் முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த டாக் எப்படி கண்டுபிடிக்குது? இந்த டாக்கை வச்சு தான் நம்ம அதிகமான டியூட்டி பார்க்குறோம். இப்போ இந்த பேக்கில் ஏதோ ஒரு பேக்கில் கஞ்சா இருக்கும், அந்த டாக்கு தெரியாது. அந்த டாக் எப்படி அதை இண்டிகேஷன் பண்ணி கண்டுபிடிக்குது எப்படின்னு பார்க்குறோம். அதை இப்போ நம்ம செயல் வழக்கம் செஞ்சு காட்டலாம். வெற்றி வா.
ஸ்பீக் வாங்க. இந்த டாக் தான் வெற்றி. நம்ம மாவட்டத்தில் கஞ்சா பிடிக்கிறதுல ஏகப்பட்ட ரிவார்டு வாங்கியிருக்கு. எல்லாம் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க பார்க்கலாம். இந்த பேக்கில் கஞ்சா இருக்குது, இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்ப்போம்.
கஞ்சா கண்டுபிடிக்கிறது.
அது
எங்கம்மா நாய் தானா?
ஒன்று இருந்து இப்போ ஒவ்வொரு பேக்காக செக் பண்ணி விடுங்க.
இந்த சின்ன பசங்களை வச்சு அவன் தள்ள சொல்லுங்க. இந்த பசங்க மித்தவங்களாம் என்ன மாட்டாங்க. ஆமா,
நல்லா விடுங்க. இன்னும் இருக்கு
கண்டுபிடிக்கிறோமா?
இருக்கு காட்டுக்கு பார்க்கலாம்.
ஐநூத்தி ஐம்பது அறுநூறுவா கொடுக்குறோம்.
எடுத்து காட்டுங்க.
ஐநூறுவா சேலஞ்சு.
இது கரெக்டாக கண்டுபிடிங்க. இப்போ
ஐநூற்றம்பது ரூபா சேலஞ்சு. ஐநூற்றம்பது அறுபது ரூபா கொடுக்குறேன். அவ்வளோதான் இருக்கேன். நல்லா காஞ்சோடா. சரி, நீங்கள் வரது வரக்கூடாதுன்னு நினச்சி
இப்படி தான் இண்டிகேட் பண்ண. எல்லா டாக்கும் மேலே வாங்க, எல்லா டாக்கும் மேலே வாங்க.
எதுக்கு அப்படி வாங்கின? அதுக்காக என்னை கூப்பிட்டுருக்க வேண்டியதானே.
செந்தில் கொஞ்சம் தள்ளி வாங்க, முன்னாடி வாங்க. Parade attention, quick march, halt. Parade attention, all dog salute. Right, உங்கள்கிட்ட இருந்து மோப்பநாய் விடைபெறுகிறது. மீண்டும் ஒரு ச மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யாஊ யாஊ யாஊ.